அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றக்கூடிய நாம் இஸ்லாத்துடைய 5 ஃபர்லுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ். இது கடமையிலும் கடமை. ஆனால் இந்த கடமையிலும் கடமை என்ற வார்த்தையை நான் சொல்லும் பொழுது பலவந்தமான கடமை என்று எண்ணிவிடக்கூடாது. அதற்காக இதை மூன்றாக பிரித்து தருகிறார்கள். ஒன்று அமலே பதனியா, இன்னொன்று அமலே மாலியா, இன்னொன்று அமலே பதனியா வல் மாலியா. என்ன அரபியில் சொல்கிறாங்களே, தமிழில் அழகாக சொல்லித்தரேன். முதல்ல இந்த ஐந்தை மூணாக பிரித்து கலிமா, தொழுகை, நோன்பு, உடல் சம்பந்தப்பட்ட இபாதா வணக்கம் என்று பிரிக்கப்படுகிறது. நாலாவது ஜக்காத், இது பொருள் சம்பந்தப்பட்ட இபாதாத் வணக்கம் என்று பிரிக்கப்படுகிறது. ஐந்தாவது ஹஜ், மாலியா வல் பதனியா, உடலும் இருக்க வேண்டும் பொருளும் இருக்க வேண்டும். அப்போதுதான் இது ஐந்தாவது கடமை. எவ்வளோ இலவாக்கியிருக்கான் பார்த்தீங்களா? எனவே கலிமா, தொழுகை, நோன்பு சராசரி போயிடுறோம். ஹஜ்ஜு பணம் இருந்தால் மட்டும்தான், பணம் இல்லை கடமை இல்லை. ஆனால் உடல் ஆரோக்கியமும் வேண்டும், பணமும் வேண்டும் ஹஜ்ஜு செய்வதற்கென்ற ஐந்தாவது கடமை இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு சப்ஜெக்ட். யாருக்கு கடமை? பண வசதி இருக்கணும், உடல் ஆரோக்கியம் இருக்கணும், அவங்களுக்கு தான் கடமை. அப்படி கடமைப்பட்டவங்க என்ன செய்யணும்னு சொன்னால், ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு முன்னாடி அவர்கள் நியத்து செய்ய வேண்டும். யா அல்லாஹ், புனிதமான இந்த இடத்திற்கு ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தா என்று கேட்க வேண்டும். இப்பொழுது ஒவ்வொரு நாளும் கேட்கப்படுகிறது. அல்லாஹும் இன்னா நஸ்அலுக்க ஹஜ்ஜம் மப்ரூரா கேட்கப்படுகிறது. யா அல்லாஹ், எனக்கும் என் சந்ததிகளுக்கும் ஹஜ்ஜை நசீபாக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜியாரத்தை நசீபாக்குன்னு கேட்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த மண்ணுக்கு போகக்கூடியவர்கள் யாருன்னு சொன்னால், நீங்கள் நம்ம துவா கேட்க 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 அந்த லிஸ்ட்டில் நம்முடைய பேர் இன்ஷா அல்லாஹ் இடம்பெறும். அதே போன்று நான் ஒரே ஒரு கருத்தை சொல்கிறேன் உங்களுக்கு, அற்புதமான கருத்து. அந்த மண்ணுக்கு இதுவரையிலும் எல்லாரும் போயிருக்காங்களா? போகலை. ஒரு சில பேர் தான் போகிறாங்க. உலகத்தளவில் நான் சொல்கிறது, உலகத்தில் எல்லா நாடுகளிலுமே நம்முடைய முஸ்லீம்கள் கலிமா சொன்னவர்கள் வாழுகிறார்கள். அத்தனை பேரும் போயிருக்காங்களா? இல்லை, 1% தான் போயிருக்காங்க உலகத்தளவில். ஆனால் அவங்க யார்?
அல்லாஹ் திருமறையில் சொல்லித் தருவதைப் போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழைப்பை யாரெல்லாம் செவியேற்றார்களோ அவர்கள்தான் ஹஜ்ஜுக்கு போக முடியும், அந்த மண்ணில் கால் வைக்க முடியும். இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, யார் ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு நாட்டம் கொண்டு விட்டார்களோ அவர்களுடைய நாவும் முணுமுணுக்கும். எப்படி? அதுக்கு பேர் தல்வியான்னு சொல்லப்படும். அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம நாவில் வந்துடும், யதார்த்தமாகவே வந்துடும். அல்லது ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டியவர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை அற்புதமான ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? தல்பியா. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இதுக்கு பேர் தல்பியான்னு சொல்கிறாங்க. இந்த தல்பியாவை நீங்கள் முழங்கும் போது ரப்பு எவ்வளவு ரசனையோடு செவியேற்கிறார். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன தெரியுமா? ஹஜ்ஜு பெருநாள் அன்னைக்கு ஹஜ்ஜில் நீங்கள் இருக்கக்கூடிய இடம் அரஃபா. இது துல்ஹஜ் பிறை 9வது நாள். 8 அன்னைக்கு ஹஜ்ஜுடைய துவக்கம். 8, 9, 10, 11, 12, 5 தினங்கள் தான் துல்ஹஜ்ஜுடைய 5 தினங்கள் தான் ஹஜ்ஜுடைய நாட்கள். இந்த 5 தினத்தில் கூட அரஃபா தான் மெயின் உங்களுக்கு. அரஃபத்துன் ஹஜ்ஜுன், ஹஜ்ஜு கூடக்கூடிய இடம் அரஃபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி. அந்த அரஃபாவில் நீங்கள் நிற்கிறப்ப ஒரே வெள்ளை உடையாக நிற்பார்கள். வெள்ளை உடையாக நிற்கிறவங்க என்ன செய்வாங்க? அல்லாஹ்விடத்தில் துவா செய்யும்போது ரப்புல் ஆலமீன் மலாய்க்கத்துமார்களை கொண்டாந்து காட்டி எல்லாத்தையும் பாருங்க எப்படி. இது மூணாவது. நாலாவது ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, இதுதான் மெயின். இதுக்கு பேர் நன்றி. இதுக்கு பேர் என்னங்க? நன்றி. எப்படின்னா, நாலாவது குர்பானி கொடுக்கறது ஒரு வாஜிப். ஹாஜிகள் பூராமே குர்பானி கொடுப்பாங்க. அல்லது தப்பு கிப்பு நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அவங்க என்ன செய்வாங்க, இன்னொரு தம் ஒன்று கொடுப்பாங்க. அது தம்மை விட்டுருங்க. இந்த குர்பானி ஹாஜிகள் மட்டுமல்ல, உலகம் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே அந்த ஹஜ்ஜு பெருநாள் அன்னைக்கு குர்பானி கொடுப்பாங்க. அப்போ இந்த குர்பானிக்கு ஒரே ஒரு வார்த்தைங்க, உலகத்து மக்களுக்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த ஒரு பாடம், அற்புதமான பாடம் என்ன தெரியுமா? இறைவனுடைய அன்பை நீங்கள் பெற வேண்டும். அந்த இறைவனுடைய அன்பு எங்கே இருக்குது? இறை பொருத்தம் எங்கே இருக்குது? உன்னுடைய தந்தையின் பொருத்தத்தில் தனையனுக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஒரு தந்தை வெறுக்கும் போது அல்லாஹ்வும் வெறுக்கிறான் என்று சொன்னார்கள். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் இஸ்மாயிலை அறுத்து பலியிடுவதாக கனவு கண்டு அந்த கனவை இறை உத்தரவாக நினைத்து தன்னுடைய மகனை அறுக்கச் செல்கிறார்கள்.
மினா என்ற இடத்துல அல்லாஹ் எத்தனையோ ஆண்டுகள் அல்ஹம்துலில்லாஹ் அந்த இடங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு தந்திருந்தான். எல்லாருக்கும் அல்லாஹ் அதை தருவானாக. அங்கே போய் தன்னுடைய மகனை அறுத்து அப்படியே கத்தியை வச்சு ஓட்டுற நேரத்தில் கத்தி அறுக்க மாட்டேது, மறுக்குது. அப்போ தான் இந்த தக்பீராத்தை சொல்லி ஹஸரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு ஆட்டை கொண்டு வந்து மனிதனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பகரப்படுத்தி அறுக்கச் செய்தார். அவர்களுக்கு அறுக்கச் செய்திருந்தால், அவர்களை அறுக்கச் செய்திருந்தால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளிலும் ஒரு ஆணை அறுக்க வேண்டும். அல்லாஹ் காப்பாற்றியதற்கு நன்றியாக ஒவ்வொரு இல்லத்திலும் ஒவ்வொரு உயிருக்கு பகரமாக ஒரு குர்பானி கொடுக்க வேண்டும். ஹஜ்ஜு பல பிரிவுகள், அதில் ஒரு சிலதை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இன்ஷா அல்லாஹ் ரப்புடைய கிருபையினால அந்த குர்பானியை மிகச் சிறப்பாக உலகமெல்லாம் செய்யுங்கள். இன்னொரு பரக்கத்து இருக்குது அதில். பரக்கத் எப்படி? இன்னைக்கு எத்தனையோ பிராணிகள் இருக்குது, அது பூராமே குட்டி போடுது, 1 2 1 2, அல்லது சில பிராணிகள் கூடுதலாக போடுது, 10 15 அப்போல்லாம் போடுது. ஆனால் எங்கேயுமே வந்து 10 15 போடுகிற குட்டிகள் மேய காணாம், மந்தை மந்தையாக இருக்க காணாம். ஆனால் ஆடு மட்டும் 1 போடும் 2 போடும். அது எப்படி பார்த்தீங்களா? ஆடுகள் மந்தை மந்தையாக சீராக செல்லும் வார்த்தை. அந்த மந்தை கணக்கில் வரக்கூடிய ஒரு பெரிய அபிவிருத்தி எங்கே ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால் இந்த குர்பானியில் தான். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்காக அறுத்து பலியிட்ட அந்த கிடா, அந்த ஆடு இன்னைக்கு உலகம் முழுக்க பறந்து பரக்கத்தாக நிற்கிறது என்பதை உணர வேண்டும். வல்ல ரஹ்மான் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தருவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.